நடிகர் soori உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து 10 லட்ச ரூபாய் கொடுத்தார். வைகை புயல் வடிவேலு 6 லட்ச ரூபாய் கொடுத்திருக்காரு. சிவகார்த்திகேயன் 10 லட்ச ரூபாய் நன்கொடை வழங்கினார்கள். இந்த kpy bala அவர் என்னமா உதவி செய்கிறாரு, பார்க்கறதுக்கே மெய் சிலிர்க்க வைக்குது. உதாரணமாக aranthangi nish ஒரு வேன் எடுத்துக்கிட்டு அந்த அம்மாவே நாப்கின்னு, பாவாடை, ஃபுட் பேக்கெட்டு எல்லாம் கொண்டு கொடுத்தாங்க. நயன்தாரா அவரும் நிவாரணப் பொருட்கள் கொண்டு வேளச்சேரியில் கொடுத்துருக்காரு. நிவாரண உதவிகளை பெற்றவர்களிடம் இதை நயன்தாரா கொடுத்தது, இந்த நயன்தாரா நாப்கினை பயன்படுத்துங்கன்னு வெள்ள நிவாரண உதவி பெற்றவர்களிடமே பேட்டி எடுத்து வீடியோ போட்டிருக்காரு. சூப்பர் ஸ்டாரும் தன் பங்குக்கு ரஜினிகாந்த் நற்பணி மன்றம் சார்பில் தினசரி 7 வேன்கள் உணவுப் பொருட்கள், அதே மாதிரி நாப்கின், பாவாடை, சேலை, சட்டை, துணி எல்லாம் அனுப்பி வைத்திருக்கிறார். அதை விளம்பரப்படுத்த வேண்டாம் என்று சொன்னாலும், இல்லைன்னே ரஜினிகாந்த் என்ன செஞ்சாருன்னு நிறைய பேர் கேட்பாங்க, அதுக்காகவாவது நாங்கள் உங்கள் படத்தை போட்டுக்கொள்கிறோம் என்று சொன்னார்கள். படத்தை வேனில் வைத்திருந்தார்களே தவிர மற்றபடி கொடுத்த பைகளில் ரஜினிகாந்த் படம் இல்லை. அந்த விளம்பரத்தை ரஜினிகாந்த் விரும்பவில்லை. ஆனாலும் தன்னாலான உதவிகளை கோடிக்கணக்கில் ரஜினிகாந்த் செய்து கொண்டிருப்பதற்கு கிங்வுட் சேனல் பாராட்டு தெரிவிக்கிறது. வெள்ள நிவாரண நிதிக்கு நடிகர் soori விளையாட்டுத்துறை மற்றும் திட்ட அமலாக்கத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து 10 லட்சம் ரூபாய் கொடுத்தார். ஆனால் 20 வருஷமாக தனிக்காட்டு ராஜாவாக சிரிப்பு நடிகராக வலம் வந்த வைகை புயல் வடிவேலு அதே அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்து 6 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காரு. இதை நான் விளாவரியாக சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். நடிகர் மற்றும் தயாரிப்பாளர் சிவகார்த்திகேயன் விளையாட்டுத்துறை திட்ட அமலாக்கத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து 10 லட்சம் ரூபாய் நன்கொடை வழங்கினார்கள். இப்படி நேராக சென்று களத்துக்கு சென்று வெள்ள நிவாரண பணிகளுக்கு நேராக பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்த நடிகர்கள் நிறைய பேர். அதில் பாதி பேர் நேரடியாக முதலமைச்சரை சந்தித்து கொடுத்தாங்க. பலர் உதயநிதி ஸ்டாலினை சந்தித்து கொடுத்தார்கள். நம்முடைய சேனல் சார்பில் சினிமாக்காரர்களுக்கு வேண்டுகோள், தயவு செய்து உங்களாலான அதிகபட்ச தொகையை வெள்ள நிவாரண நிதிக்கு வழங்குங்கள் என்பதுதான். நட்சத்திர நடிகர்கள் மட்டுமல்லாமல் நட்சத்திர நடிகைகள் இதுவரை நேரடியாக வெள்ள நிவாரண பணியிலேயோ அல்லது முதலமைச்சருக்கு நிதி உதவி செய்ததிலோ பின்தங்கி இருக்கிறார்கள் என்பது வருத்தத்துக்குரிய விஷயம். நிறைய சம்பாதிக்கிறீங்க, கோடி கோடியாக சம்பாதிக்கிறீங்க, அதில் கொஞ்சம் தானமும் பண்ணுங்க. இது தானம் அல்ல, உதவி, நிவாரணம். இந்த தமிழக மக்களால் தான் நீங்கள் வாழ்வு பெற்றிருக்கிறீர்கள். இன்றைக்கி மாடி, பங்களா, வெளிநாட்டுக்காரு எல்லாம் அவர்கள் கொடுத்தது. இன்றைக்கு அவர்கள் கஷ்டப்பட்டிருக்கும்போது நீங்கள் அவர்கள் கொடுத்த பணத்திலிருந்து கொஞ்சம் செலவு பண்ணலாம், தயவு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி நட்சத்திர நடிகர்கள் இல்லாவிட்டாலும் கூட சாதாரண டிவி நடிகர்கள், தினசரி கூலி வாங்குகிற நடிகர்கள் கூட உதவி செய்கிறார்கள். உதாரணமாக aranthangi nish ஒரு வேன் எடுத்துக்கிட்டு அந்த அம்மாவே நாப்கின்னு, புடவை, பாவாடை, ஃபுட் பேக்கெட்டு எல்லாம் கொண்டு கொடுத்தாங்க. வீட்டில் சமைச்ச கொண்டு கொடுத்தாங்க aranthangi nisha. அவர்களுக்கு நமக்கு வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த kpy bala comedy நடிகர், சாதாரண காமெடி நடிகர், அவர் என்னமா உதவி செய்கிறாரு, பார்க்கறதுக்கே மெய் சிலிர்க்க வைக்கிது. அவர் சமீபத்தில் ஒரு 2 லட்ச ரூபா பேங்க்லேருந்து எடுத்து கடைசியாக இருந்தது அதுதான் நேராக நிவாரணப் பொருட்களுக்கு நிவாரண பணி முகாம்களுக்கு சென்று கொடுத்தார். அது மட்டும் இல்லை, ஒரு சீட்டில் 3 லட்ச ரூபா வந்திருக்கு. அந்த 3 லட்ச ரூபாயை தள்ளு போக 2 லட்ச ரூபாயை அப்படியே கொண்டு நிவாரண பணிக்கு உதவி இருக்கார். kpy bala இப்போது கையில் காசு இல்லாமல் ஹோட்டலில் வேலை செய்கிறேன்னு வீடியோ போட்டிருக்காரு. அதாவது பிச்சை எடுத்தாலும் கொடை கொடுப்பேன், அந்த மாதிரி kpy bala ஒரு துணை நடிகராக இருந்து கொண்டு, ஒரு நகைச்சுவை நடிகராக இருந்து கொண்டு பெரிய விஷயம், பாராட்டணும். kpy பாலாவுக்கு கைத்தட்டல் கொடுத்துருவோம். அது மட்டுமல்ல, சமீபத்தில் பிளாக் பாண்டி அவரும் ஒரு சில படங்களில் காமெடி நடிகராக நடித்தார். நல்ல நடிகர், கருப்பாக இருந்தாலும் உள்ளம் வெள்ளை. அவர் சமீபத்தில் வேளச்சேரி அப்புறம் புழல் ஆகிய பகுதிகளுக்கு சென்று நிவாரணப் பொருட்களை வழங்கி வந்து கொண்டிருக்கிறார். அரிசி, பருப்பு, எண்ணெய் எல்லாத்தையும் பேக்கப் பண்ணி ஒரு ஆளுக்கு 500 ரூபாய்க்கு மேனிக்கு எல்லாரும் கொடுத்துருக்காரு. ஒரு 1000 பேருக்கு அவரும் கொடுத்துருக்காரு. எல்லோருமே இப்படி செய்கிற. அது மட்டும் இல்லை, இந்த டிவியில் ஒரு நாளைக்கு 2000 ரூபா சம்பளமா 3000 ரூபா சம்பளமாங்கிற நமக்கு தெரியாது. லொள்ளு சபா பழனியப்பன் என்பவர் நாகர்கோவிலை சேர்ந்தவர். பல டிவி சீரியலில் நீங்கள் பார்த்துருக்கலாம். சினிமாலையும் ஒவ்வொரு சீன் ரெண்டு சீன் வருவார். லொள்ளு சபா பழனியப்பன் அவர் வீட்டில் இருந்து கருவாட்டு குழம்பு, சோறு எடுத்துகிட்டு போய் நிவாரணப் பொருட்கள் கொடுக்குற இடத்துக்கு போய் நிவாரண முகாமுக்கு போய் கொடுத்துருக்காரு. பார்க்கில் யார் யார் படுத்து கிடந்தாங்களோ அவங்களெல்லாம் எழுப்பி சாப்பாடு கொடுத்துருக்காரு லொள்ளு சபா பழனியப்பன். லொள்ளு சபா பழனியப்பனுக்கும் kingwoods TV நன்றி செலுத்துகிறது, பாராட்டுகிறது. நயன்தாரா அவரும் நிவாரணப் பொருட்கள் கொண்டு வேளச்சேரியில் கொடுத்துருக்காரு, வேனில் எடுத்து கொண்டு போய் கொடுத்துருக்காரு. ஆனால் அதே சமயத்தில் தன்னுடைய அழகு சாதன பொருட்கள் நாப்கின் கம்பெனிக்கு பெரிய விளம்பரம் தேடி இருக்கார். அந்த நிவாரண உதவிகளை கொடுத்து விட்டு நிவாரண உதவிகளை பெற்றவர்களிடம் இதை நயன்தாரா கொடுத்தது, இந்த நயன்தாரா நாப்கினை பயன்படுத்துங்கன்னு வெள்ள நிவாரண உதவி பெற்றவர்களிடமே பேட்டி எடுத்து வீடியோ போட்டிருக்காரு. அதாவது வெள்ள நிவாரண உதவியிலும் இந்த சீப்பான விளம்பரம் தேவையா என்று நயன்தாராவை எல்லோரும் கிளி கிளி என்று கிழித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கிங்வுட் சேனல் கோரிக்கை என்னென்னா, எல்லா செலிபிரிட்டிஸும் நிவாரண நிதி கொடுங்கள், முதல்வரிடமோ அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடமோ நேரில் சென்று உங்களால் ஆன மேக்சிமம் தொகையை கொடுக்கும்படி கிங்வுட் சேனல் கேட்டுக்கொள்கிறது.